அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும்போது வமன் அஹ்ஸனு கௌலன் மிம்மன் தஆ இலல்லாஹ், யார் அழகிய சொல்லுக்குரியவர்கள் தெரியுமா? அழகிய சொல்லுன்னா அழகா பேசுறவன் யாரு தெரியுமா? மக்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைத்து வ அமில சாலிஹன் வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன், மக்களை இஸ்லாத்தின் பற்றம் நல்ல நல்வழியின் பக்கம் அழைத்து அவனும் அதை செயல்படுத்தி நான் முஸ்லிம் அப்படின்னு சொல்லுவான் இல்லையா, அவன் தான் அழகிய சொல்லுக்குரியவன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல இந்த வசனத்தை கற்றுத்தரக்கூடியவனாக இருக்கான். அப்ப நம்ம வந்து இன்னைக்கு பேரை வச்சிருக்கோம், அப்படிதானே? ஃபாத்திமா, ஆயிஷாலாம் பேர் வச்சிருப்போம். அதை வச்சு என்ன ஆகுது இன்னைக்கு ஐடென்டிஃபிகேஷன், இவன் முஸ்லிம் அப்படின்னு சொல்றான். ஆனா அல்லாஹ் யார முஸ்லிம்னு சொல்லலாம்? நீங்க கற்றீங்க இல்லையா கல்வி, இதை பிறருக்கும் சொல்லி கொடுத்து அமில சாலிஹன், நம்மளும் அதை செய்யணும். நம்மளும் செஞ்சு விட்டு அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது என்ன பலன் தெரியுமா? நம்முடைய செயல்களே அடுத்தவங்களுக்கு என்ன ஆகும், ஒரு முன்மாதிரியா இருக்கும்.